களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை.
எல்லாருக்கும் வணக்கம். ஆளுமையாக வாழ்வதற்கு சில குறிப்புகளை சொல்லித்தரேன். அதை வச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அறிவு தான் முதல் அடிப்படை. அறிவு தான் ஆளுமையாக விரிவடையும். அப்போ ஒரு சிறப்பான அறிவை வளர்த்து வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அறிவு நமக்கு இருக்குதா, எந்த இடத்துலலாம் இன்னும் நமக்கு அறிவு பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அறிவுங்கிறது என்றைக்குமே சுமை கிடையாது. தேவையில்லாத தகவல்களை, தேவையில்லாத சம்பவங்களை நீங்கள் நினைவில் வச்சுக்கிறது தான் சுமையே தவிர, உண்மையான அறிவை வளர்த்து கொள்ளுதல் என்றைக்குமே சுகமான விஷயம். அந்த அறிவு நிறையணும், நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம்தான் ஆளுமை அப்படிங்கிறது தானாக வெளிப்படும். உன்னுடைய செயலில், உன்னுடைய பேச்சில், உன்னுடைய நடவடிக்கைகளில் ஆளுமை தன்னால் வெளிப்படும். தானாக வெளிப்படுற விஷயத்துக்கு சில குறிப்புகள் எதுக்கு அப்படின்னா, சில பேர் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு எது தடையாக இருக்கும்னா கற்பனையே தடையாக இருக்கும். சில பேருக்கு கற்பனை மட்டும் கழிச்சு விட்டா போதும், உண்மையை அவங்களே உணர்ந்துருவாங்க. அவங்களுக்கு பெருசாக எதுவும் அறிவை சொல்லிக் கொடுக்கணுங்கிற தேவை கூட இருக்காது. அப்போ அந்த கற்பனை கூட அந்த அறிவை மறைச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஊடகம் நடத்துகிறீங்க, ஃபேஸ்புக்கு, யூடியூபு, இன்ஸ்டாகிராம் அப்படி நடத்துகிறீங்கன்னா அதில் உங்களுடைய பதிவுகள் மட்டும்தான் வரணும், வேறு எதையும் ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஊடகங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத பார்க்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சமுதாயத்தில் பிரபலமாக இருக்கிறவங்க ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு இது போன்ற ஊடகங்களில் அவங்க ஏதேனும் பதிவு போடுறாங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அவங்க கருத்தை மட்டும்தான் போடுவாங்க. நீங்கள் பிரபலங்களை கவனித்து பாருங்கள். பிரபலங்களை நான் ஆளுமைன்னு சொல்ல வரல, கவனித்து பாருங்கள். அவங்க தன்னுடைய விஷயத்தை மட்டும்தான் எப்பயாவது ஒரு தடவை ரொம்ப நெருக்கடி வரும்போது தன்னை பற்றி, தான் எடுத்திருக்கிற முடிவை பற்றி மட்டும்தான் போடுவாங்களே தவிர வேற எதுவும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய பயணம், உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது மக்களுக்கு நேரடியாக தெரியணும். ஆளுமை அப்படின்னா சும்மா நீங்கள் ஒரு 10 பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னா அது ஆளுமை கிடையாது. நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு, ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு உங்களை தெரியுது அப்படின்னா அதுதான் ஆளுமை. அப்போ உங்கள் மூஞ்சி தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, நீங்கள் யார், என்ன மாதிரியான சித்தாந்தம் கொண்டவர், உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டுருக்கு, யாருடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டவர், யாரையெல்லாம் மறுக்கின்றவர், இப்படி உங்களை பற்றி பொது சமூகத்துக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் உங்களை ஏற்றுக்கிறவங்க யார், உங்களை விரும்புகிறவங்க யார் அப்படிங்கிறது தெரியும். அதனால் முதல் குறிப்பு, உங்களுடைய ஊடகங்களில் மற்றொருவருடைய பதிவுகள் நீங்கள் போடக்கூடாது. சித்த மருத்துவ குடியில் அதனால தான் நான் வெளியில் இருக்கிற யாருடைய மருத்துவ பதிவையும் பகிராதீங்கன்னு சொல்கிறது. காரணம் என்னென்னா, இங்கே வந்து மருத்துவமாக பழனிசாமி என்ன சொல்கிறாருங்கிறது தான் தெரியணும். நீங்கள் வெளியிலேருந்து எடுத்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா வெளியில் இருக்கிற விஷயங்களை நீங்களே பார்த்துப்பீங்க. அதுக்கு இந்த குரூப்பில் வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆளுமையாக வாழ்வது அப்படிங்கிற தலைப்பில் 3 சொற்களை நான் உங்களுக்கு மையமாக வச்சு இந்த பதிவை கொடுக்குறேன். ஒன்று அறிவு, இன்னொன்று ஆளுமை, மூணாவது தலைமை பண்பு. தலைமைன்னு வச்சுக்குவோம், சரியா? உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போகணும் அப்படின்னா, முதல் பருவம் நல்லபடியாக அறிவை வளர்த்துக்கணும். அறிவுங்கிறது யாருக்கிட்டேருந்து கிடைச்சாலும் அது நமக்கு நல்ல முறையில் பயன்படும் அப்படின்னா அது அறிவு தான். சூப்பர், அது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேவா? அறிவை நீங்கள் யாருக்கிட்ட இருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அறிவுன்னு உங்களுக்கு சொல்லும்போது அடுத்தவங்க சொல்லி கொடுக்கறது மட்டும்தான், அடுத்தவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்கிறது மட்டும்தான் அறிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதுவும் அறிவு. அறிவு அப்படிங்கிற அந்த சொல்லுக்குள்ளே இருக்கிற அர்த்தமே என்னென்னா, ஐம்புலன்களால் அறிவது அறிவு. நமக்கு ஆறாவதாகவும் ஒரு அறிவு இருக்குது, அது மனம். இப்போ புரியுதுங்களா? அப்போ அறிவை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா மனதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற பொருள் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. சரியா? அப்போ முதல்ல அறிவாக மாறணும். இது எவ்வளோ காலத்துக்கு அப்படின்னா, இது போகும் ஒரு 5 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் அறிவை வளர்த்து கொள்வதற்கே நீங்கள் அந்த காலத்தை பயன்படுத்தணும். எடுத்த உடனே அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. அப்போ அறிவை வளர்த்து கொள்ளும் பயணம் சுகமான பயணம், இன்பமான பயணம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அறிவாளியாகவே வாழுங்கன்னு சொல்கிறேன். புரியுதா? அந்த அறிவு நமக்கு எவ்வளோ விஷயத்த கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி அறிவாளினா எப்படி ஆகி போச்சுன்னா, புத்திசாலித்தனமாக நம்மளை ஏமாத்துகிற நிலையில் இருக்கிற ஒருத்தனை அறிவாளிங்கிற மாதிரி இந்த உலகம் கட்டமைச்சிருக்கு. அப்படி இல்லை. அறிவுங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த பரிசு. 5 புலன்களையும் கொடுத்து மனதையும் கொடுத்து நீ வாழு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அது இறைவன் நமக்கு கொடுத்த பரிசு. அந்த பரிசை வச்சுக்கிட்டு நம்ம சூப்பராக வாழணும். 5 புலன்களையும் ஆரோக்கியமாக நல்லா வச்சுக்கணும். 5 புலன்களையும் நல்லா சுத்தம் பண்ணி அந்த 5 புலன்களுக்கும் மருத்துவ ரீதியாக என்ன தேவைங்கிறத பார்த்து அவ்வளோ நல்லபடியாக வச்சுக்கணும். அப்புறம் மனம் அப்படிங்கிற ஒன்றையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு குருக்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு அதை நீங்கள் நல்லபடியாக வளர்த்துக்கணும். இது முதல் நிலை. ரெண்டாவது ஆளுமை. நீங்கள் இந்த பத்தாண்டு காலமாக அறிவை வளர்க்குற பயணத்தில் இருக்கீங்க இல்லையா, அது ஆளுமையாக தானாக வெளிப்படும். அப்படி வெளிப்படும் பொழுது அந்த வாழ்க்கை ஒரு 10 ஆண்டு காலம் நீங்கள் வாழலாம். ஆளுமையாக தன்னை நிலைநிறுத்தி கொள்ளுதல். ஆளுமைன்னு சொல்லும்போது எடுத்தோன்னே நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது நினைவுக்கு வரக்கூடாது. தமிழ் சொல் எப்போதுமே நம்மை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கும். அப்புறம்தான் அது புறத்துக்கு செயல்படும். சரியா? அறிவை வளர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்குள்ளே என்ன அடங்கியிருக்குன்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகள் எப்படி செயல்படுகிறது, நம்மளுடைய மனம் எப்படி செயல்படுகிறது, இந்த உடலுக்கு என்னவெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, அதுதான் அறிவு. திருமூலர் ஸ்டைலில் சொல்லணும்னா தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. அப்போ தன்னை அறிவதே அறிவு அப்படிங்கிறது திருமூலருடைய வாக்கு. ஓகேவா? அப்போ தன்னை அறிந்து கொள்வது தான் அறிவு அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? ஆளுமை. அந்த ஆளுமைனா என்னன்னா தன்னை தானே ஆள்வது அப்படின்னு அர்த்தம். எடுத்தோன்னே நிர்வாகத்திறன் மற்ற மனிதர்களை வேலை வாங்குறதுன்னு புரிஞ்சிக்க கூடாது, அது ஆளுமை இல்லை. தன்னைத்தானே ஆள்வது, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். ஆளுமை செய்வது, நம்மளை நம்மளே நிர்வகிப்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயத்துக்கு உங்களை நீங்களே நிர்வகிச்சுக்கிட்டு வரலாம். புரியுதுங்களா? இப்போ அறிவு வளராத மனிதர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தன்னைத்தானே வேலை வாங்கிக்கிட்டு சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அறிவு வளர்ந்த மனுஷனுக்கும் அறிவு வளராத மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? அறிவு வளராதவன் எந்த செயலில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும்னு தெரியாமல் எல்லா செயல்கள்லையும் ஈடுபடுத்திக்கிட்டு தன்னை சீரழிச்சுக்கிற வேலையை செய்வான். அறிவு வளர்ந்தவன் இந்த செயலில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்வோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவனை அதில் ஈடுபடுத்தி அவன் அதில் வெற்றி காண்பான். அதுதான் ஆளுமை. ஆளுமை அப்படிங்கிறது எப்போ மலரும் அப்படின்னா, நீங்கள் நிம்மதியாக இருக்கும்போது தான் மலரும். சரியா? அறிவை வளர்த்துக்கும் போது உங்களுக்கு சிந்தனையில் அங்கே வேலை இருக்கும். இதை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற சிந்தனையில் வேலை இருக்கும். நீங்கள் நிம்மதி அடையும் பொழுது உங்களுக்குள்ளிருந்து இயற்கையாக ஏற்படுற உணர்வு எப்படி தெரியுமா? நாம் நம்மை சரியாக ஆளுமை செய்கிறோமா அப்படிங்கிற கேள்வி தான். நீங்கள் நிம்மதிங்கிற ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு அந்த கேள்வி மட்டும்தான் வரும். நம்மை நாம் சரியாக ஆள்கிறோமா? அந்த கேள்விக்கெல்லாம் நிறைய பேர் பதில் சொல்கிறதே இல்லை. புரியுதுங்களா? அந்த கேள்விக்கு அந்த நேரத்தில் அந்த நிம்மதிங்கிற நிலையில் இருக்கும்போது அந்த கேள்வி வரும் பொழுது உங்களால் தெளிவாக பதில் சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்கள் ஆளுமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். என்னை நான் சிறப்பாக ஆளுமை செய்து கொண்டிருக்கிறேன் அல்லைனா அந்த இடத்துல கேட்கலாம். அல்லது நம்மை நாம் ஆள்வதற்கு வேறு ஏதேனும் இன்னும் என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத கேட்கலாம். ஒரு பொருளை பற்றி அறிந்து கொள்வது அறிவு. அந்த பொருளை எப்படி முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பது, புரிந்து கொள்வது ஆளுமை. இதை நம்ம சித்த மருத்துவத்தோட பொருத்தி பார்க்கலாம். கடுக்காய் அப்படிங்கிறது ஒரே காய், சரியா? அந்த கடுக்காயை எந்தெந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு புரிஞ்சு வச்சது தான் நம்மளுடைய சித்த மருத்துவம். அதுதான் சித்தர்கள். கடுக்காயை நீராக பயன்படுத்தும் பொழுது வேற பலன், தேனில் கலந்து சாப்பிடும்போது வேற பலன், கடுக்காயில் லேகியம் பண்ணி சாப்பிடும்போது வேற பலன். இப்படி ஒரே கடுக்காயை என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம், அப்படி வேற வேற வடிவத்தில் பயன்படுத்தும் போது அது என்ன வேலை செய்யுது, இவ்வளோதான். இதுதான் அறிவு நமக்கு கொடுக்குற பரிசு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒரு டீகோடிங் இருக்கும், நல்லா புரிஞ்சுக்குங்க. அறிவு என்பதே இறைவன் கொடுத்த பரிசு. ஒரு பொருளை எப்படி முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுது இல்லையா, அது அறிவு கொடுக்குற பரிசு. உண்மையான அறிவாளிகள் ஒரு பொருளை முழுசாக பயன்படுத்துவாங்க, பொருள்களை விரயம் செய்ய மாட்டாங்க. தேவையற்ற குப்பைன்னு சொல்லி நம்ம தூக்கி போடுற பொருள்களை கூட எப்படி பயன்படுத்துறதுங்கிறது அறிவாளிகளுக்கு தெரியும். அப்போ தேவையை விருத்தி செய்கிற, தேவையை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறவங்க யாருன்னா ஒரு வகையில் முட்டாள் தான். தன்னுடைய தேவை இது அப்படின்னு உணர்ந்து அதை பல வடிவங்களில் பயன்படுத்துகிறது தான் அறிவாளிகளினுடைய தன்மை. தன்னைத்தானே ஆளுமை செய்து பழக்கப்பட்டவன் பிறருக்கும் அதை சொல்லிக் கொடுக்க முடியும். உன்னை நீ எப்படி ஆள வேண்டும், இதுதான் கல்வி. ஒரு கல்வின்னு வந்துட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொருளை பற்றின அறிமுகம் இருக்கும், இன்ட்ரடக்ஷன், அது அறிவு. அப்புறம் அந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கும், அது ஆளுமையில் வந்துடும். தலைமை அப்படிங்கிறது அன்போட எல்லா விஷயத்தையும் பார்க்கறது, எல்லா பொருள்களையும் அன்போடு பார்க்கறது. அவன் ஒரு பல காலங்களை கடந்து வந்துட்டான். இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது, கணக்காக இருக்குது, எல்லாமே இங்கே அறிவுபூர்வமாக தான் இருக்குது அப்படிங்கிற பயணத்தில் அவன் வந்துட்டான். அப்புறம் அதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுங்கிறதும் தெரியுது. நீங்கள் சித்தர்களை கற்பனை பண்ணுங்க, ஓகேவா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அறிஞ்சிக்கிட்டாங்க, பார்க்குறாங்க. இதான் உலகம், இதுதான் கோள்கள், இதுதான் தாவரங்கள், இதுதான் உயிரின வகைகள், இது அறிவு. அப்புறம் அது எப்படி பயன்படுத்தணும், எந்த உயிர்களுக்கு பயன்படுத்தணும். இப்போ மனுஷனுக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா நம்ம விலங்குகளை கூட மருந்துகளாக பயன்படுத்துகிறோம். விலங்குகளுடைய அது சீவ வர்க்கம்னு பேர், அந்த உடல்களை நம்ம மருந்துகளாக பயன்படுத்துகிறோம். அப்போ எது மூத்த உயிரினம்? மனிதன். அப்போ அவனுக்கு ஒரு நோய் வரும்போது நம்ம இதெல்லாம் கூட மருந்தாக்கிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆளுமை, சித்தர்களுடைய ஆளுமை. தலைமை பண்பு அப்படிங்கும்போது அங்கே அன்பு மேலிட்டுருது. எல்லாத்தையும் அறிந்து கொள்ளணும் என்ற ஆவலோடு பார்த்த மனிதன் அன்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அன்பு மலர்ந்துருச்சு. அப்போ தலைமைக்குள்ளே என்ன இருக்கும்? அந்த தலைமை அப்படிங்கிற ஒரு பண்புக்கு உள்ளார என்ன இருக்கும் அப்படின்னா அன்பு இருக்கும். அப்போ அறிவு இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. ஏற்கனவே அவர் அறிவாக வாழ்ந்தவர் தானே, அனைத்தையும் பார்த்தவர் தானே. அப்போ அந்த தலைமை அப்படிங்கிற ஒரு பண்புக்குள்ள அறிவு இருக்கும், ஆளுமை இருக்கும், அன்பும் இருக்கும், பொறுப்பும் இருக்கும்.
இது நாலுமே இருக்கும். இந்த பதிவை நல்லா கவனிக்கணும். அறிவுன்னு சொல்லும்போது அப்படியே ஒரு 3 மாதம் ஆக்ரோஷமாக ஆர்வமாக அறிவை தேடுறேங்கிற பேரில் இருந்துட்டு அடுத்த 3 மாதம் நான் ஆளுமை ஆயிட்டேன், ஆளுமை ஆக போகிறேன் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் வரக்கூடாது. அதனால தான் நான் உங்களுக்கு காலத்தை அழகாக பிரித்து கொடுத்துட்டேன். அறிவை சேகரிக்கிறதுக்கு ஒரு 10 ஆண்டு காலம் ஓடணும். ஆளுமையாக வாழ்வது 10 ஆண்டு காலம், தலைமை பண்போடு வாழ்வது 10 ஆண்டு காலம். இவ்வளோ காலம் எடுக்கும். அந்த அறிவுங்கிறதையும் ஆளுமைங்கிற சொல்லையும் நீங்கள் அவ்வளோ எளிதாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த 3 சொற்களை வச்சு மட்டுமே உங்கள் வாழ்க்கை 30 வருஷம் இருக்குங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் அறிவு, ஆளுமை, தலைமை பண்பு இது மூணுமே இருக்குது. ஒருத்தர் முன்னாடி போகிறாங்க, ஒருத்தர் பின்னாடி வர்றாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லா மனிதர்களுக்குமே தான் ஆளுமையாக வேண்டும், தலைமைத்துவத்துக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருக்குது. அப்படி சென்றவர்கள் தான் இறையியலாளர்கள். புத்தர் ஒரு தலைமைத்துவத்தை அடைஞ்சார், வள்ளலார் ஒரு தலைமைத்துவத்தை அடைஞ்சார், திருமூலர் ஒரு தலைமைத்துவத்தை அடைந்தார். இப்படி கால பயணத்தில் ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த பண்பு பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னா தலைமைத்துவத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இந்த உந்து சக்தி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு தலைமைத்துவத்துக்கு வராமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த பிறவி நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக வருவாங்க. எல்லா உயிர்களும் அறியாமையில் பிறந்து அறிவை வளர்த்து கொண்டு ஆளுமையாக வாழ்ந்து தலைமைத்துவத்தோடு வாழ்ந்து அதன் பிறகுதான் வீடு பேர் அடையும். இதுதான் ஒரு உயிரினுடைய பயணம். ஒரு மனிதரை நீங்கள் அடையாளம் கண்டுக்கணுன்னா இந்த வகையில் அடையாளம் கண்டுக்கலாம். ஒரு மனிதர் அறிவை வளர்த்து கொள்ளும் பயணத்தில் இருக்கிறாரா, அல்லது அறியாமையில் இருக்கிறாரா, அல்லது ஆளுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா, அல்லது தலைமைத்துவத்தில் இருக்கிறாராங்கிறத இப்போ நான் சொன்ன கோணத்தில் வச்செல்லாம் நீங்கள் பிறரையும் புரிஞ்சுக்கலாம். ஆளுமையோடும் தலைமைத்துவத்தோடும் வாழ்ந்த ஒரு மனிதர் திருநாவுக்கரசர். அவருடைய சொற்கள்லேயே தெரியுது அவர் எவ்வளோ ஆளுமையாக எப்படி ஒரு தலைமைத்துவத்தோடு வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. நாமார்க்கும் குடியல்லோம், அந்த வார்த்தைக்குள்ளெல்லாம் நிறைய உளவியல் இருக்குது. நம்ம இந்த ஒரு பாடலை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு உளவியல் பேசணும்னா ஒவ்வொரு வரிக்கும் 1 மணி நேரம் பேச முடியும். நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாருன்னா ஆளுமையினுடைய உச்சம், தலைமைத்துவத்தினுடைய உச்சம். நமனை அஞ்சோம், இந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் உளவியல் எங்கேயோ போயிடுச்சு. நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிறது எந்த அரசனுக்கும் நான் கட்டுப்பட்டவன் கிடையாது அப்படிங்கிறது. நமனை அஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல காலம், காலத்துக்கே நான் பயப்பட மாட்டேன், யமனையும் வென்றவன் நான், அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு சொல்லுக்குமே அவருடைய மனநிலை எவ்வளோ பெருசு, இந்த சொல்லில் அவருடைய மனநிலை எங்கே இருக்குது, இந்த சொல்லில் அவருடைய மனநிலை எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம். நரகம்னா என்ன தெரியுமா? வீண் முயற்சி. எவன் ஒருவன் நரகத்துக்கு போகணும்னு நினைக்கிறானோ வீண் முயற்சி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நரகத்துக்கு போயிடலாம். முயற்சிங்கிறதே வீணு தான். வீண் முயற்சி போட்டுக்கிட்டே இருந்தால் அது நரகம்தான். யாரெல்லாம் நரகத்தில் இருக்காங்கன்னு நீங்கள் அடையாளம் கண்டுக்கணும்னா, எவன் ஒருவன் கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறானோ அவன் நரகத்தில் இருக்கிறான். சரியா? முயற்சி செய்வது என்பது தவறு, முயற்சி செய்யக்கூடாது. முடியாததை நான் முயற்சி பண்ணி முடிச்சு காட்டுறேன்னு சொல்றதெல்லாம் நேரடியான நரகம். அதைத்தான் அவர் சொல்றாரு, நரகத்தில் இடர்படும், தேவையில்லாத முயற்சி எனக்குள்ள இல்லை அப்படிங்கிறாரு. என்னை அச்சுறுத்துவதற்கு இங்கே எதுவுமே இல்லை. நாமார்க்கும் குடியல்லோம் நமனையும் அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். நடலைனா நோய், பாசாங்கு என்னிடம் கிடையாது, நோய்கள் எனக்கு இல்லை. ஏமாப்போம் அப்படின்னா நான் மிகப்பெரிய பாதுகாப்பில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா, எப்படி ஒரு அரசனுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற, யமனுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்கிற, எனக்கு நரகம் இல்லைன்னு சொல்கிற, எனக்கு நோய்கள் இல்லைன்னு சொல்கிற, இதெல்லாம் எப்படி அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? கீழேயே பதில் இருக்குது. ஏமாப்போம், நான் ஒரு பாதுகாப்பான நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் அவர் சொல்கிறாரு. அப்போ அவருக்கு அந்த பாதுகாப்பை கொடுத்தது எது? இறையை உணர்வது. இறையை அவர் உணர்ந்து வாழ்ந்ததுனால அந்த பாதுகாப்பு. பிணி அறியோம். பிணின்னா உடல் பிணி மட்டும் கிடையாது, உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உன்னுடைய இயக்கத்தை தடுப்பது போல ஏதாவது வந்துச்சுன்னா அது பிணி. உன் வாழ்க்கையும் இயங்கிக்கிட்டே இருக்குது. நீ எந்த வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் உன் வாழ்க்கை பயணத்தில் போய்கிட்டே இருக்குது. அதே போல் உன் உள் உறுப்புகள்லேயும் இடைவிடாத இயக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இது ரெண்டும் போயிட்டே இருக்குது. அப்போ இந்த இயக்கத்தை தடுப்பது போல எதெல்லாம் உன்னை பிணிக்கிறதோ, அந்த இயக்கத்தை முடக்குகிறதோ அதுதான் பிணி. பிணினா நோயின்னு மட்டும் அர்த்தம் கிடையாது, சரியா? இயக்கத்தை முடக்குவதுன்னு அர்த்தம். திருநாவுக்கரசருடைய இந்த பாடலுக்குள்ள அவ்வளோ பெரிய மருத்துவம் இருக்குது. பிணி அறியோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்களை நான் புரிந்து கொண்டவன் என்று பொருள். பிரபஞ்சத்தையும் மனித உடலையும் இணைத்து இங்கே இருக்கிற இயக்கங்களை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு அந்த பாடலில் சொல்கிறார். அவர் பாடலை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், கவனிங்க. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் பிணியறியோம் ஏமாப்போம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை அப்படின்னு அவர் முடிக்கிறார். இதெல்லாம் தெரிந்த எனக்கு அறிவுபூர்வமாக அறிந்து கொண்டு ஆளுமையாகவும் தலைமையாகவும் அவர் வாழ்கிறாரு. இதெல்லாம் தெரிந்த எனக்கு என்னாலும் இன்பமே துன்பமில்லை என்று அவர் முடிக்கிறார். அப்படியே திருமூலர்கிட்ட வந்தோம்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நான் அடைந்த ஆளுமை போல, நான் அடைந்த தலைமை போல யாவரும் அடைய வேண்டும் அப்படின்னு அங்கே அவர் எழுதுறாரு. அதனால் மக்களே, நமக்கு நிறைய வேலை இருக்குது. அறிவை வளர்த்துக்கோங்க. ஆளுமையாக வாழ வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. தலைமைத்துவத்தை அடைய வேண்டியிருக்கு. எனவே மற்றவர்களிடம் சண்டை, கோபம், பொறாமை, மனசில் எரிச்சலோடு இருக்கிறது, வெறுப்போடு இருக்கிறது, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு நினச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு நமக்கு என்ன வேலை இருக்குங்கிறத உணர்ந்து அப்படி பயணப்படுங்க. உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நற்றுணையாவது நம சிவாயவே.